கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். வார்த்தைகளில் எப்பொழுதுமே கவனம் தேவை. வீணாக வார்த்தைகளை வீசி விடுகின்ற பொழுது பல நேரங்களில் பிரச்சனைகள் தானாகவே வந்து சேருகிறது நம்முடைய வாயின் வார்த்தைகளினால். எனவே இங்கே ஒரு பக்தர் அழகாக ஜெபிக்கின்றார். சங்கீதம் 141 3வது வசனத்திலே, கர்த்தாவே என் வாய்க்கு காவல் வையும், என் உதடுகளின் வாசலை நீர் காத்து கொள்ளும் என்று. எதற்காக அவர் இப்படி ஜெபிக்கின்றார்? நாம் மனிதர்களாக இருக்கிறபடியினால் நமக்கு முக்கியமாக கர்த்தருடைய கிருபையும் அவருடைய பலனும் இல்லாமல் போகின்ற பொழுது அவரை சார்பின்றி நாம் இன்றைக்கு நம்முடைய சுயத்தோடு கூட செயல்படுகின்ற பொழுது நம்முடைய வாயின் வார்த்தைகளானது தாறுமாறாக வெளிப்பட ஆரம்பிக்கும். ஏனெனில் நம்ம என்ன தெரியுமா நினைப்போம், நம்ம படித்திருக்கின்றோம், நமக்கு மேன்மை இருக்கிறது, மற்றவர்கள் மத்தியிலே ஒரு செல்வாக்கு இருக்கிறது என்று எண்ணிக்கொண்டு எல்லாம் தெரிந்தவர்களைப் போல பல நேரங்களிலே வார்த்தைகளை வெளிப்படுத்துகின்ற பொழுது அந்த வார்த்தை வீணான வாக்குவாதத்திலும் வீணான பிரச்சனைகளிலும் வீணான பழி சொல்லுக்கும் இடம் கொடுக்கத்தக்கதாக நம்மை கொண்டு நிறுத்தி விடுகிறது. எனவே தான் பக்தன் சொல்லுகின்றார், தகப்பனே நான் ஞானத்தோடு பேசும்படியாகவும் தேவனுக்கு பிரியமாக பேசும்படியாகவும் வீணான காரியங்களுக்கு என்னுடைய வார்த்தைகளை இடம் கொடாத படிக்கும் அக்கிரமக்காரர்களோடு துன்மார்க்கரோடு என்னுடைய வாயின் வார்த்தைகளை பிணைத்து கொள்ளாத படிக்கும் இருக்கும்படி என் வாய்க்கு நீங்க காவல் வையுங்க, என் உதடுகளின் வாசல்களை நீங்க காத்து கொள்ளுங்க. உங்களுக்கு சித்தம் இல்லாம என் வாயை நான் திறக்க கூடாது, உமக்கு சித்தமில்லாத வார்த்தைகளை என் நாவிலிருந்து நான் புறப்பட பண்ண வைக்க கூடாது என்று அவர் அவ்விடத்திலே தேவனிடம் ஒத்தாசை கேட்கின்றார் வார்த்தைகளை கூட பேசுவதற்கு. நம்ம இன்னைக்கு ஒவ்வொரு நாள் எதற்காக ஜெபிக்கின்றோம்? நம்ம இப்பேற்பட்ட விண்ணப்பமே செய்வதில்லை. நம்ம கேட்கிறது சுகம் வேண்டும், பாதுகாப்பு வேண்டும், பிரயாணங்களிலே தீமை வராமல் கர்த்தர் ரட்சித்துக் கொள்ள வேண்டும், தேவைகள் சந்திக்கப்பட வேண்டும், குறைவுகள் நிறைவாக்கப்பட வேண்டும், பிரச்சனைகள் தீர வேண்டும் என்று. அதற்கு மேலாக கேட்க வேண்டியதுதான் இது. எனக்கு அன்புக்குரியவர்களே, பிரச்சனைகளில் அநேகர் மாட்டிக்கொள்வதே வாயினாலே தானே. அநேக நேரங்களில் நம்முடைய வாயை அடக்கி வைத்தாலே பிரச்சனைகள் சமாதானமாக தீர்ந்து விட்டிருக்கும். ஆனால் நாம் என்ன செய்வோம்? வாயின் வார்த்தைகளினால் அந்த பிரச்சனையை கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக இன்னும் பேசி பேசி அதை குறித்து இன்னும் அலசி ஆராய்ந்து இன்னும் பலவிதமான துணுக்குகளை ஏற்படுத்தி அவ்விடத்திலே ஒன்றுமில்லாமல் போக வேண்டிய ஒரு நாள் பிரச்சனையை பல வருடங்களாக இழுத்து இழுத்து இன்றைக்கு சமாதானமின்றி வாழ்ந்து கொண்டிருக்கிறவர்கள் எத்தனை பேர் எனக்கு அன்புக்குரியவர்களே.
ஏன் தெரியுமா? இன்னைக்கு நாம் சுயமாக பேசுகிறதுனால. அன்றைக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உபதேசத்திலே சொல்லுகிற பொழுதும் மற்றவர்கள் மத்தியிலே கர்த்தாவுடைய ராஜ்யத்தை குறித்து பேசுகிற பொழுது அவர் எப்பொழுதும் பயன்படுத்துகின்ற வார்த்தை, நான் என் சுயமாய் பேசவில்லை, என்னை அனுப்பின பிதாவானவருடைய சித்தத்தின்படி நான் பேசுகின்றேன், அவர் எனக்குள் இருக்கிறபடியினால் அவரே என்னிலிருந்து பேசுகின்றார். என் சுயமாக நான் எதையும் பேசல, என் சுயமாக நான் எதையும் நடப்பிக்கல, என் சுயமாக நான் எதையும் சிந்திக்கலன்னு எப்பொழுதுமே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பிதாவை மகிமைப்படுத்தி பேசிக் கொண்டிருப்பார் இல்லையா? இன்னைக்கு நம்ம எப்படி பேசிக் கொண்டிருக்கிறோம்? சுயமா பேசுகின்றோம். சுயமா வார்த்தைகளை இன்னைக்கு எங்க, எப்படி, யாரிடம், எதை, எதற்கு, ஏன் பயன்படுத்த வேண்டும் என்று சற்றும் கூட நினைக்காமல் எல்லாம் தெரிந்தவர்களைப் போல வார்த்தைகளை இன்றைக்கு கற்களை போல வீசுகிறதினால் எத்தனை குடும்பங்கள் இன்றைக்கு பிரிந்து போயிருக்கிறது, எத்தனை குடும்பங்கள் இன்றைக்கு நிம்மதி இல்லாமல் இருக்கிறது, எத்தனை குடும்பங்களை வழக்குகள் இன்றைக்கு தொடர்ந்து கொண்டிருக்கிறது. அன்பு ஜனமே, ஆகவேதான் கிறிஸ்தவர்களாகிய நீங்கள் ஒவ்வொருவரும் தேவன் கிட்ட கேட்கணும், எசப்பா இந்த வாய்க்கு மட்டும் இல்லை, என்னுடைய வாயின் வார்த்தைகளுக்கும் நீங்க காவல் வைங்க, என்னுடைய கால்களுக்கும் நீங்க காவல் வைங்க, என்னுடைய கைகளுக்கும் காவல் வைங்க, என் இருதயத்தையும் எல்லா காவலோடும் நீங்க காத்து கொள்ளுங்க. உமக்கு பிரியம் இல்லாத, தேவனுக்கு சித்தம் இல்லாத எதையுமே நான் செய்யாதபடிக்கு என்னை ஒவ்வொரு நொடி பொழுதிலும் உங்களுடைய கண்ட்ரோல் என்னை லீட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அவர்கிட்ட உங்களை ஒப்பு கொடுத்து ஒவ்வொரு நாளின் துவக்கத்திலும் தேவனிடத்துல ஒப்பு கொடுத்து விட்டு போங்க. அப்பொழுது அவர் உங்களை நிச்சயமாகவே கண்ட்ரோல் பண்ணி நடத்துவதற்கு போதுமானவராக இருக்கின்றார். உங்களை உங்க கண்ட்ரோலை நீங்க நடத்திட்டு இருந்தீங்கன்னா பல சிக்கல்களிலே சிக்குண்டு போவீர்கள். உங்களை அவருடைய கண்ட்ரோல்ல ஒப்பு கொடுத்தீங்கன்னா அவர் கரெக்டா யாரிடம் பேசணும், யாரோடு சேரணும், யாரோடு போகணும், எங்கே போகணும், எதை செய்யணும், எதற்காக செய்ய வேண்டும் என்கின்ற எல்லா ஞானத்தையும் நிதானத்தையும் பொறுமையையும் வழிகளையும் கற்றுக் கொடுத்து அவர் நடப்பதற்கான காரியங்களையும் சொல்லிக் கொடுப்பார். எனவே சுயமாக பேசுவதற்கு இஷ்டப்படாமல் அவர் சித்தத்தின்படி பேசும்படியாக கேளுங்க. எங்க பிள்ளைங்க கிட்ட நான் எப்படி பேசணும், என் மனைவி கிட்ட நான் எப்படி பேசணும், என் கணவன் கிட்ட நான் எப்படி பேசணும், என்னுடைய வேலையாட்களிடம் நான் எப்படி நடந்து கொள்ளணும், என்னுடைய எஜமான் கிட்ட நான் எப்படி பேசணும், என் கூட இருக்கிறவங்க கிட்ட நான் எப்படி பேசணும்னு ஒவ்வொரு காரியத்துக்கிட்ட ஞானத்தை கேளுங்க. தாறுமாறா பேசிட்டீங்கன்னா உங்க குடும்பத்தின் சமாதானம் தான் இழந்து போகும். உங்க வாழ்க்கையில இருக்கிற நிம்மதி தான் குலைக்கப்படும். உங்க வாழ்க்கையில தான் பிரச்சனைகள் இன்றைக்கு தலைவிரித்து ஆடிக்கொண்டிருக்கும். எனவே எப்பொழுதுமே நிதானத்தோடு பேசும்படியாக, கர்த்தருக்கு சித்தமானவைகளை பேசும்படியாக, ஞானத்தோடு பேசும்படியாக அவரிடம் ஒத்தாசை கேளுங்க. அவரிடம் உங்களை ஒப்பு கொடுத்து விடுங்க. அவர் சரியான பாதையில், சரியான நேரத்தில், சரியான விதத்தில் வழி நடத்துவார். ஜெபிப்போமா?
அன்பின் நல்ல தகப்பனே, இந்த சரீரம் உம்முடைய ஆலயம் என்று நாங்கள் ஒப்புக்கொள்ளுகின்றோம். ஆனால் அதனை ஒப்புக்கொண்டால் மட்டும் போதாதே. இன்றைக்கு எங்கள் அவயங்களை சுயமாக பயன்படுத்துவதினால் எத்தனை பிரச்சனைகளிலே மாட்டி தவிக்கின்றோம். எல்லாம் எங்களுக்கு தெரியும் என்கின்ற ஆணவத்தில் நடப்பதினால் எத்தனையோ காரியங்களிலே இன்றைக்கு நாங்கள் சிக்கப்பட்டவர்களாக நின்று கொண்டிருக்கின்றோம். தகப்பனே, நாங்கள் உணர்ந்து கொள்ளுகின்றோம். இன்று முதல் எங்களுடைய வாயின் வார்த்தைகளுக்கு நீர் காவல் வைத்து உதடுகளின் வாசல்களை நீர் காத்து கொண்டு தேவையில்லாமல் எந்த இடத்திலும் போயும் எங்களுடைய வழிகளை நாங்களே நுழைத்து கொள்ளாதபடிக்கு நீங்க காட்டுகிற தயவின்படி வாழ்வதற்கும் நீங்க சொல்லுகிற செயலை மாத்திரம் செய்வதற்கும் உங்க சித்தத்தின் வார்த்தைகளை மாத்திரம் யாரோடு பேச வேண்டுமோ அவர்களோடு மாத்திரம் பேசும்படிக்கும் கர்த்தர் எங்களை நிர்ணயித்து உங்க சித்தத்தின்படி நடத்தி செல்லுவீராக. அதற்கு எங்களை மனதார அனுதினமும் ஒப்பு கொடுக்கின்ற பலனை நீர் தாரும் தகப்பனே. நீங்க அப்படி செய்கிறதற்காக நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.